Hello friends, இந்த லெசனில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லையா, இதை நானே செய்தேன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இதை நானே செய்தேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன நம்ம மீன் பண்ணுறோம்? இதை நான் தனியாக செய்தேன், யாருடைய உதவியும் இல்லாமல் நான் தனியாக செய்தேன் அப்படின்றத மீன் பண்ணுறோம் இல்லையா? அப்போ இதை நானே செய்தேன் அப்படின்னு சொல்லும்போது எம்ஃபசைஸ் பண்ணுறோம், அழுத்தம் கொடுக்குறோம். இதை நானே செய்தேன், இதை நாங்களே செய்தோம், இதை நீங்களே செய்தீர்கள், இதை அவனே செய்தான், இதை அவளே செய்தாள், இதை அதுவே செய்தது, இதை அவர்களே செய்தார்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதெல்லாம் எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்றத தான் இந்த லெசனில் நம்ம கற்றுக்க போகிறோம். ஸோ முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்னதுன்னா, இந்த இடத்துல நானே, நாங்களே, நீயே, நீங்களே, அவனே, அவளே, அதுவே, அவர்களே அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன விஷயத்தை நம்ம வந்து எம்ஃபசைஸ் பண்ணுறோம்? ஒரு செயல் தனியாக செய்யப்படுகிறது, அதாவது ஒரு செயலை வந்து நம்ம தனியாக பண்ணுறோம் அப்படின்றத நம்ம எம்ஃபசைஸ் பண்ணுறோம். அதே போல் யார் உதவியும் இல்லாமல் பண்ணுறோம் அப்படின்றதையும் நம்ம எம்ஃபசைஸ் பண்ணுறோம். இப்போ இதை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமாக நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம். ஒன்று வந்து ஆன் ஒன்ஸ் ஓன் அப்படின்ற ஃப்ரேஸ் பயன்படுத்தி சொல்லலாம். அப்படி இல்லைனா பை ஒன் செல்ஃப் அப்படின்ற ஃப்ரேஸ் பயன்படுத்தி சொல்லலாம். இந்த ரெண்டு ஃப்ரேசஸுக்குமே மீனிங் என்னது அப்படின்னா, அலோன் அப்படின்ற மீனிங் இருக்குது, without any one else help அப்படின்ற மீனிங் இருக்குது. தமிழில் பார்த்தீங்கன்னா தனியாக அப்படின்ற மீனிங் இருக்குது, யார் உதவியும் இல்லாமல் அப்படின்ற மீனிங் இருக்குது. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா பை ஒன் செல்ஃப் அப்படின்ற ஃப்ரேஸை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத கற்றுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பை ஒன் செல்ஃப் அப்படின்ற ஃப்ரேஸ் இருக்கு இல்லையா? ஸோ பை ஒன் செல்ஃப்ன்ற ஃப்ரேஸ் இருக்குது. இந்த இடத்துல ஒன் செல்ஃபுக்கு பதிலாக நம்ம என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா, சுச்சுவேஷனுக்கு தகுந்தா போல் எம்ஃபட்டிக் ப்ரோனவுன்ஸ் பயன்படுத்தலாம். ஸோ எம்ஃபட்டிக் ப்ரோனவுன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இதை இன்டென்சிவ் ப்ரோனவுன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது என்னது எம்ஃபட்டிக் ப்ரோனவுன்ஸ் அல்லது இன்டென்சிவ் ப்ரோனவுன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ரெட் கலரில் கொடுத்துருக்கேன் இல்லையா? ஸோ இங்கே ரெட் கலரில் கொடுத்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ஃபட்டிக் ப்ரோனவுன்ஸ் தான், இன்டென்சிவ் ப்ரோனவுன்ஸ் தான். அப்போ பாருங்கள், நானே அப்படின்றத பை my self அப்படின்னு சொல்லலாம். நாங்களே அப்படின்றத பை ஆர் செல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நீயே அப்படின்றத பை your self அப்படின்னு சொல்லலாம். நீங்களே அப்படின்றத பை your cells அப்படின்னு சொல்லலாம். சிங்குலருக்கு your self பயன்படுத்தணும், ப்ளூரலுக்கு your cells பயன்படுத்தணும். அவனே அப்படின்றத பை ஹிம்செல்ஃப் அப்படின்னு சொல்லலாம். அவளே அப்படின்றத பை ஹெர் செல்ஃப் அப்படின்னு சொல்லலாம். அதுவே அப்படின்றத பை it self அப்படின்னு சொல்லலாம். அவர்களே அப்படின்றத பை தெம்செல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது எல்லாத்தையுமே எப்படி அடிப்படை வாக்கியங்களில் அமைக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதை நான் செய்தேன் அப்படின்னா I did it அப்படின்னு சொல்லுவோம். இதை நான் செய்தேன் அப்படின்னா I did it அப்படின்னு சொல்லுவோம். இதை நானே செய்தேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறோம்? அங்கே வந்து எம்ஃபசைஸ் பண்ணுறோம், அங்கே ஒரு அழுத்தம் கொடுக்குறோம் இல்லையா? இதை நானே செய்தேன் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம இங்கிலீஷில் I did it myself அப்படின்னு சொல்லலாம்.
இதை நாங்கள் செய்தோம் அப்படின்னா we did it அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதை நாங்களே செய்தோம் அப்படின்னு சொல்லும் போது அதை எப்படி சொல்லலாம்? We did it by ourselves அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்கள் செய்தீர்கள் அப்படின்றத you did it அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்களே செய்தீர்கள் அப்படின்றத you did it by yourself அப்படின்னு சொல்லலாம். அதே போல தான் இதை அவனே செய்தான் அப்படின்றத he did it by himself அப்படின்னு சொல்லலாம். இதை அவளே செய்தாள் அப்படின்றத she did it by herself அப்படின்னு சொல்லலாம். இதை அதுவே செய்தது அப்படின்றத it did it by itself அப்படின்னு சொல்லலாம். இதை அவர்களே செய்தார்கள் அப்படின்றத they did it by themselves அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆன் ஒன்ஸ் ஓன் அப்படின்ற ஃப்ரேஸை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றது பார்க்கலாம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆன் ஒன்ஸ் ஓன் அப்படின்ற ஃப்ரேஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல இந்த ஒன்ஸ் அப்படின்ற வார்த்தை இருக்குது பாருங்கள். இந்த ஒன்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன பயன்படுத்தணும் அப்படின்னா ஆட்ஜெக்டிவ் ப்ரோனவுன்ஸ் பயன்படுத்தணும். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருக்கிற அந்த ப்ரோனவுன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆட்ஜெக்டிவ் ப்ரோனவுன்ஸ் தான். ஏன்னா இதை நவுன்ஸுக்கு முன்னாடி தான் நம்ம போடுவோம், அதனால தான் இதை ஆட்ஜெக்டிவ் ப்ரோனவுன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நானே அப்படின்றத ஆன் my own அப்படின்னு சொல்லலாம். நாங்களே அப்படின்றத ஆன் our own அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீயேன்றத ஆன் your own அப்படின்னு சொல்லலாம். நீங்களே அப்படின்றதையும் ஆன் your own அப்படின்னு சொல்லலாம். அவனே அப்படின்றத ஆன் his own அப்படின்னு சொல்லலாம். அவளே அப்படின்றத ஆன் ஹர் ஓன் அப்படின்னு சொல்லலாம். அதுவே அப்படின்றத ஆன் இட்ஸ் ஓன் அப்படின்னு சொல்லலாம். அவர்களே அப்படின்றத ஆன் their own அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை வந்து எப்படி அடிப்படையாக வாக்கியங்கள் அமைக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதை நான் செய்தேன் அப்படின்றத நம்ம எப்படி சொல்லுவோம்? I did it. ஆனால் இதை நானே செய்தேன் அப்படின்றத I did it on my own அப்படின்னு சொல்லலாம். இதை நாங்களே செய்தோம், we did it on our own. இதை நீங்களே செய்தீர்கள், you did it on your own. இதை அவனே செய்தான், he did it on his own. இதை அவளே செய்தாள், she did it on her own. இதை அதுவே செய்தது, it did it on its own. இதை அவர்களே செய்தார்கள் அப்படின்றத they did it on their own அப்படின்னு சொல்லலாம். இப்போ இன்னும் சில ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஆங்கிலம் நானே கற்றுக்கொண்டேன் அப்படின்றத எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? I learnt English on my own. I learnt English on my own அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா I learnt English by myself. I learnt English by myself அப்படின்னு சொல்லலாம். அழைப்பிதழை நானே வடிவமைத்தேன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இன்விடேஷன் கார்டை நானே டிசைன் பண்ணினேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? I designed the invitation on my own. I designed the invitation on my own அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா I designed the invitation by myself. I designed the invitation by myself அப்படின்னு சொல்லலாம்.
எல்லாவற்றையும் நானே செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சுப்போம் இல்லையா, எல்லாத்தையும் நானே செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் I have to do things on my own, I have to do things on my own அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா I have to do things by myself, I have to do things by myself அப்படின்னு சொல்லலாம். இதை அவனே கற்றுக்கொண்டான் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் he learnt it on his own, he learnt it on his own அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா he learnt it by himself, he learnt it by himself அப்படின்னு சொல்லலாம். சமையலை அவளே கற்றுக்கொண்டாள் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் she learnt cooking on her own, she learnt cooking on her own அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா she learnt cooking by herself, she learnt cooking by herself அப்படின்னு சொல்லலாம். இந்த அலங்காரம் அனைத்தையும் அவளே செய்தாள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த டெக்கரேஷன் எல்லாத்தையுமே அவளே செய்தாள் அப்படின்றது she did the decoration on her own, she did the decoration on her own அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா she did the decoration by herself, she did the decoration by herself அப்படின்னு சொல்லலாம். ஷூ லேஸை நீயே கட்ட கற்றுக்கொள் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? Learn to lace your shoes on your own, learn to lace your shoes on your own அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா learn to lace your shoes by yourself, learn to lace your shoes by yourself அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக உங்களுக்கு ஒரு கேள்வி, அது என்னது அப்படின்னா பிரியாணி நானே சமைத்தேன். இப்போ பிரியாணி நானே சமைத்தேன் அப்படின்றத நீங்கள் எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? இது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சரை நீங்கள் கீழே உள்ள காமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணலாம். இந்த லெசன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த லெசனுக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம அடுத்த லெசனில் சந்திக்கலாம். Thank you.